எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து சந்தித்து உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 34வது அதிகாரம் 8வது வசனம். அழுது துக்கம் கொண்டாடின நாட்கள் முடிந்தது. அழுது துக்கம் கொண்டாடின நாட்கள் முடிந்தது என்று கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் இரவெல்லாம் அழுது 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 தலையணையெல்லாம் கண்ணீரினால் நினைத்து கொண்டே இருக்கலாம். ஒருவேளை போகிற இடத்தில், வேலை செய்கிற இடத்தில், உட்காருகிற இடத்தில், பழகுகிற இடத்தில் யாரோ ஒருவர் மூலமாய் நீங்கள் உடைக்கப்பட்ட சூழலில் நீங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை முழுசும் கண்ணீர் தான் பிரதர். நாங்கள் சிரித்து ஒரு நாள் சிரித்தால் போதும், அடுத்த 9 நாட்களும் தொடர்ந்து கண்ணீர் தான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, அழுது துக்கம் கொண்டாடின நாட்கள் முடிந்தது என்று சொல்லி. நீங்கள் அழுது துக்கித்த நாட்கள் முடிந்து போயிற்று. நீங்கள் அழுது புலம்பின நாட்கள் முடிந்து போயிற்று. நீங்கள் அழுது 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 ஏங்கி நின்ற நாட்கள் எல்லாம் முடிந்து போயிற்று என்று சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற உங்களுடைய முகத்தில் இருக்கிற சிரிப்பும் சந்தோஷமும் உங்கள் வாழ்நாட்கள் முழுவதும் உங்களோடு கூட வருவதாக என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, அழுது துக்கம் கொண்டாடி எவ்வளவு பிரதர் அலறது. சில நேரங்களில் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகளை நிமித்தம் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பது, சில நேரத்தில் நண்பர்களால் உடைக்கப்பட்டு அழுது கொண்டிருப்பது, சில நேரத்தில் வாழ்க்கையில் ஏற்பட்ட நெருக்கங்கள் மூலமாய் அழுது கொண்டிருப்பது. இனி நீங்கள் அழ வேண்டிய அவசியமே இல்லை. இனி நீ அழுது கொண்டு இராய் என்று கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. தைரியமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருங்கள். நாம் ஏன் இப்படி இருக்க வேண்டும், நாம் ஏன் இப்படி சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று வேதத்தின் அடிப்படையில் பார்ப்போமே. ஆனால் ஏசாயா 53:4 சொல்லுகிறது, அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் சுமந்து தீர்த்த ஒரு காரியத்தை நீங்களும் நானும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நம்முடைய பிரச்சனைகளை சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் நம்முடைய அவமானங்களை சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் நம்முடைய நெருக்கங்களை சுமந்து தீர்த்திருக்கிறார். எல்லா காரியத்தையும் அவர் சுமந்து தீர்த்தவர். இனி நீ துக்கமுகமாய் இருக்க வேண்டாம் என்று சொல்லி உங்களுடைய என்னுடைய துக்கத்தையும் அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். பிரியமானவர்களே, சிலுவையிலே, கோர சிலுவையிலே, கல்வாரி சிலுவையிலே எல்லா ஜனங்களுக்கும் முன்பாகவும் கர்த்தர் நிர்வாணமாய் தொங்கும் பொழுது, அந்த பார சிலுவையை சுமந்து நடந்து போகும் பொழுது, என் அன்புக்குரியவர்களை, உங்களுடைய முகங்களை எல்லாம் கர்த்தர் பார்த்திருப்பார். ஏன் தெரியுமா? என் பிள்ளை இனி துக்கமுகமாய் இருக்கக்கூடாது, என் பிள்ளை வேதனையோடு இருக்கக்கூடாது, என் பிள்ளை கலங்கின இருதயத்தோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கு தேவன் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம் உங்களை நிறைவாய் நடத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்.
எந்த ஜனத்தையும் மேன்மைப்படுத்த கனப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது சுவாமி. ஆண்டவரே, என் பிள்ளைகள் ஒவ்வொருடைய முகத்தில் இருக்கிற துக்கங்களை மாற்றும், அவமானங்களை மாற்றும் ஆண்டவரே, எல்லா நெருக்கத்தையும் மாற்றும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, எல்லாருடைய முகமும் பிரகாசிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். சகல கட்டுகளும் அறுக்கப்பட்டு போவதாக உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.